நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்களோட குண நலன்கள் எப்படி இருக்கும், அவங்க என்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, அதிர்ஷ்டக்கல், எந்த மந்திரம் சொன்னால் அவங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும், அவங்க சொத்துக்கள் வாங்கணும்னா என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், குழந்தை பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள், பண வரவு, கடன் தீர்றதுக்கு என்ன தெய்வங்கள் வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, வெளிநாடு போகணும் அப்படின்னா என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறாங்க. வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வருங்க. ஓகே, இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம வரிசையாக பார்ப்போம். மேசராசிக்காரங்களுக்கான விஷயங்களை நம்ம பார்ப்போங்க. மேசராசியில வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம், அஸ்வினியோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம், பரணியோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம், அதோட முதல் பாதமாக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள், மூன்று நட்சத்திரங்கள் வந்து இந்த மேசராசியில இருக்குங்க. மேசராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவானுங்க. அப்ப ராசி அதிபதியான செவ்வாயோட குணமும் இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோட தன்மையும், அதாவது கேதுவோட தன்மை, சுக்கிரனோட தன்மை, சூரியனோட தன்மை, இது மூணும் பிளஸ் ராசி அதிபதி நாலும் சேர்ந்த கலவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியோட குணநலன்கள்ங்க. இந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ராசி மண்டலத்தை வந்து நீர் ராசி, நெருப்பு ராசி, காற்று ராசி இந்த மாதிரிலாம் பிரிச்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் கேட்டகரியில வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி. இந்த மேச ராசி நெருப்பு ராசிங்க. நெருப்பு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் தூய்மைப்படுத்துதோ அது மாதிரி அடுத்தவங்களை தூய்மைப்படுத்துறவங்க, நல்வழி காட்டுறவங்க இந்த மேசராசிக்காரங்களா இருப்பாங்கங்க. காட்டுத்தீ மாதிரிங்க இவங்களை. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எவ்வளோ நல்ல விஷயங்களுக்கு பயன்படுவாங்க. இவங்களை நம்ம கோவப்படுத்தி பார்த்துட்டோம்னா அது வந்து நம்மளால தாங்க முடியாதுங்க. அந்த அளவு ஒரு உணர்ச்சி வேகம் கொண்ட ராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேசராசிங்க. இவங்க வந்து கூட்டமா இருக்கிறத விரும்புவாங்க, எல்லாத்துக்கூடயும் ஒத்து வாழணும், கூட்டமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான தைரியசாலிங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கை இவங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி ஒரு இன்னோவேட்டிவ் திங்கிங் இவங்கக்கிட்ட இருக்கும். எதுவுமே எதையுமே ஒரு புதுமையா யோசிச்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை இருக்கும். வழக்கமா எல்லாரும் போற பாதையில் இல்லாம நம்ம ஒரு தனியான பாதையில போகணும் அப்படின்னு யோசிச்சு அந்த பாதையும் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி விரைவான முடிவெடுக்கும் தன்மை, அப்படியே டக்கு டக்குன்னு முடிவெடுப்பாங்க. ஒரு விஷயத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரு வேலை இருந்துச்சுன்னா அது இந்த மேசராசிக்காரங்கிட்ட கொடுங்க, பக்காவா செஞ்சு முடிச்சிருவாங்கங்க. ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களுக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம போர் குணம்ங்க, எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்க முடியாத விஷயத்த முடிச்சு காட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு போர் குணம் வந்து இவங்க கிட்ட சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி நிறைய மேசராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஆரோக்கியமான வலுவான உடல் இருக்கும். நான் சொல்றது செவ்வாய் அவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்துச்சுன்னா கட்டாயம் உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு நல்லா இருக்குங்க. நேர்மையானவங்களா இருப்பாங்கங்க. சூழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் இவங்க வந்து போகவே மாட்டாங்க. நல்ல மன உறுதி இவங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க. நல்ல ஹார்ட் ஒர்க்கர் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்காக எதையும் செய்யக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்கங்க. பெரிய பதவிகள் வந்து பாருங்க இவங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ராசியாதிபதி செவ்வாயா வந்துடுறாரு. சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரமும் இங்க இருக்கு. அப்ப சூரியன் செவ்வாய் தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸ் அப்படிங்கிறதுக்கான காரக கிரகங்கள். அப்ப இந்த ரெண்டோடவும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு சம்மந்தம் இருக்கும்போது பெரிய பதவிகள் நிறைய இந்த மேசராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அடைவாங்க. அதே மாதிரி பிரிஞ்சு போனவங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த உன்னதமான குணமும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. தகவல் தொடர்பு விஷயங்களை பயன்படுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ஒரு வேலையை செஞ்சு முடிப்பாங்கங்க. அதே மாதிரி மேசராசிக்காரங்களுக்கான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்க பெத்த தாயை ரொம்ப கவனமா பாத்துக்கணுங்க. அதிகமா தாய் பாசம் இவங்களுக்கு இருக்கும். ஆனா வந்து அம்மாவை செல்லமா பேர் சொல்லி கூப்பிடுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களா இருப்பாங்க. தாய் எந்த அளவு இவங்க வந்து அம்மாவை வந்து கவனமா பாத்துக்கிறாங்களோ, மனசு நோகாம நடந்துக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு இவங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், இவங்க வாழ்க்கையோட சூட்சமமே வந்து பாருங்க இந்த மேசராசிக்காரங்களோட அம்மா கிட்டதான் இருக்குங்க. அதனால எந்த அளவு உங்களோட தாயை வந்து நீங்க எல்லா ராசிக்காரங்களும் அம்மாவை வந்து கவனிச்சுக்கணும் தான். இந்த அளவு மேசராசிக்காரங்க பாருங்க ஒரு எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்து போகுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பாருங்க வந்து காதல் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு முக்கால்வாசி வந்துரும். ஆனா அதுல சக்சஸ் ஆகுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு சிலருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்குங்க. இருந்தாலும் அது மறுபடியும் திருமணம் நடந்து அவங்க வாழ்க்கை அந்த லைஃப் பார்ட்னரோட நல்லாவே இருக்குங்க. இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளால இவங்களுக்கு பேர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஆலோசனை என்ன, இவங்க எதை வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்ககிட்ட கொஞ்சம் வேகம் இருக்குங்க. அந்த வேகத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தோட வந்து செய்யணுங்க. அதே மாதிரி சட்டுன்னு யாராவது இவங்களை வந்து தூண்டி விட்டாங்க அப்படின்னா இவங்க உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அதனால ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கன்னு பொறுமையா ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கான பதிலை வந்து நம்ம சொல்லணும், ரியாக்ட் பண்ணணும். இந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி அவசர முடிவு எடுக்கிறத தவிர்த்துக்கணுங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே தான் கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைப்பாங்க ஒரு சில மேசராசிக்காரங்க. இந்த ஒரு விஷயத்த மட்டும் இவங்க மாத்திக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உணவு விஷயத்துல கொஞ்சம் இவங்க கவனமா இருக்கணும். காதல் குடும்ப வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, ஒரு நேர்மையான காதல் இவங்க லைஃப் பார்ட்னர் கொடுப்பாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பத்தை வந்து அப்படி பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. திருமண வாழ்க்கை பார்த்தோம்னா நல்லா சந்தோஷமா இருக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, செவ்வாய் வந்துட்டு ராசிநாதனா வர்றனால ஆரோக்கியத்துக்கு பெரிய அளவுல மேசராசிக்காரங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் வராது. அதுவும் செவ்வாய் அவங்க ஜாதகத்துல வலுவா இருந்துச்சுன்னா நல்ல ஆரோக்கியமா வலுவா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி இருப்பாங்க. செவ்வாயோட தன்மையை பொறுத்து தாங்க இவங்களோட ஆரோக்கியம் இருக்கும். ஆஹ் உடனே கமெண்ட்ல வந்து சொல்வீங்க, இல்லைங்க ஏன்னா எனக்கு என்ன எனக்கு இந்த ப்ரெஷர் இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு. நான் சொல்றது அவங்களோட ஜாதகத்துல செவ்வாய் வலுவாக இருந்து இருக்கிற பட்சத்தில், ஆறாம் அதிபதியும் நல்லா இருக்கிற பட்சத்துல டெஃபினட்டா இவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் குறைவா இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் சம்பந்தப்பட்டது, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வர்றதுக்கான ரத்த சோகை வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஒரு சிலருக்கு வரும். அதுவும் பெரிய அளவுல தொந்தரவு கொடுக்காது. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாட்கள்ல நீங்க முக்கியமான விஷயங்களை செய்யும் போது உங்களுக்கு அது அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயமா மாறி கொடுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பவளம்ங்க. பவளம் வந்து நீங்க யூஸ் பண்றது நல்லது. அதிர்ஷ்ட மந்திரம், நீங்க எந்த மந்திரத்தை சொல்லும் போது அது உங்களுக்கு சக்சஸா முடியும்னா, தினமும் காலையில எந்திரிச்சு குளிச்சதுக்கு அப்புறம் ஓம் அங்காரகாய நமக, ஓம் அங்காரகாய நமகன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் செவ்வாய் பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு காரிய சித்தியை இந்த மந்திரம் கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு, அனுமன் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. ஓகே, உங்களுக்கு பண வரவு வரணும்னா நாங்க எந்த தெய்வத்தங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா தினமும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரணுங்க. இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சூட்சமம் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா நித்திய ஆலய வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏதாவது ஒரு கோவில், பக்கத்துல இருக்க கோயில் நீங்க தேடி தேடி வெளியூர்லாம் போய் கும்பிடணும்னு கூட அவசியம் இல்லை. உங்க வீட்டுக்கு பக்கத்துல கட்டாயம் எல்லா இடத்துலயும் ஒரு விநாயகர் கோவிலாவது ஒரு அம்மன் கோவிலாவது இருக்கும். தினமும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. உங்களோட லைஃப் வந்து ரொம்பவே சூப்பரா ஒரு சேஞ்சிங் மூமெண்ட்டா இருக்கும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் கோயிலுக்கு போயிருங்க, உங்களுக்கு இன்னும் அது நல்லது. அதே மாதிரி திருமணம் அப்படின்னா ஆவணி மாசம் மட்டுமே இந்த மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் பண்ணால் அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாசமும் இந்த மேசராசிக்காரங்க திருமணம் பண்றதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னா வைகாசி மாசம் இவங்களுக்கு ரொம்பவே உகந்த மாதம். பணவரவு நல்லா இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் நான் சும்மா சொல்ல கிடையாதுங்க, உங்களோட ராசியை அடிப்படையாக வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மேச ராசிக்கு பணவரவு அப்படின்னு சொல்ற இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கான தெய்வம் தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். அப்போ உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கணும்னா மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில நீங்க வழிபாடு பண்ணும் போதுங்க உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க வண்டி வாகனங்கள்லாம் வாங்கணும்னா நம்ம நான்காம் இடத்தை பார்க்கணுங்க. நான்காம் இடம் அப்படிங்கிறது நம்ம போடக்கூடிய உடுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸுங்க. உங்களுக்கு அது கடகமா வந்துருது. சந்திரன் அதிபதியா வர்றாங்க. சந்திரனா வயதான பெண்கள், வயதான பெண்களுக்கு ஆடை தானம் பண்ணுங்க. ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு சொத்து சுகங்கள், ஏன்னா நான்காம் இடம் தான் சொத்து சுகம். அப்ப உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேரும் கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அடுத்து குழந்தை பாக்கியம் அப்படின்னாங்க உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது சிம்ம வீடா வந்துருது. அப்ப சிம்மத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியனுக்கான தெய்வம் சிவன். இப்ப சிவ வழிபாடு நீங்க பண்ண பண்ண குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கூடவே வந்து வயதான ஆண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகள்ல கோதுமை தானம் பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். கடன் தீரணும் அப்படின்னா ஆறாம் இடம் உங்களுக்கு கன்னிங்க, அதுதான் கடனை பத்தி சொல்லக்கூடிய இடம். அப்ப கடன் தீரணும்னா புதன்கிழமைகள்ல புதன் ஹோரையில நீங்க போய் பெருமாளுக்கு ஒரு பத்து ரூபாய்க்காவது துளசி சாற்றி மனதார வழிபட்டு வாங்க. உங்க கடன் பிரச்சனை படிப்படியாக தீருங்க. திருமணம் ஆகலையா, இதே உங்களுக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மகாலட்சுமி தாயாருக்கு இருக்கு. வெளிநாடு போகணுமா அப்படின்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமைகள்ல பண்ணும்போது வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆஹ் அதே மாதிரி உங்களுக்கான ஒரு நல்ல கோவில், உங்க மேசராசிக்காரங்க வாழ்நாளில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு கட்டாயம் போயிட்டு வரணுங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை, ஏன்னா நீங்க வந்து நெருப்பு ராசிங்களா, நெருப்புக்குன்னு உண்டான அந்த ஸ்தலம் அப்படின்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை ஒரு தடவையாவது போயிட்டு வர்றது, கிரிவலம் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கான குணநலன்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரிலாம் என்ன வழிபாடுகள் பண்ணலாம், அவங்க எப்படிலாம் அவங்க லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இதெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சில சில மாற்றங்கள் மட்டுமே இருக்குங்க. நீங்கள் இன்னும் உங்களோட ஜாதகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஜோதிட கிளாஸ் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ புது வகுப்பு அப்படிங்கிறது ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்க போகிறோங்க. அதாவது அடிப்படை விஷயங்களை பற்றி தெளிவாக சொல்லித்தரோம். உங்களுக்கு ஜோதிடம் வந்து தெரிஞ்சிருந்தாலுமே ஒரு அடிப்படைங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால அடிப்படை ஜோதிடம் இல்லை எனக்கு ஜோதிடத்தை பற்றி ஆனா உனா கூட தெரியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கிளாஸில் அட்டன் பண்ணுங்கள். அடிப்படை விஷயத்த தெளிவாக இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே இன்ட்ராக்டிவ் ஒயிட் போர்டு வச்சு பேனல் வச்சு யாரும் சொல்லி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். தெளிவாக விளக்கப்படங்களோட கோள்களோட நிலையை வந்து உங்களுக்கு ஒரு மேப் மாதிரி போட்டு காமிச்சு விளக்கமாக தெளிவாக சொல்லித்தரலான்னு இருக்கும். நீங்கள் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.